ஒரு செவ்வக இருசமபக்க கண்ணாடி அரியத்தின் அடி உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு ஒரு திரவ மேற்பரப்பை மட்டுமட்டாக தொடுகிறது. அப்போ ஒரு திரவ மேற்பரப்பு, சரியா? என்னென்னா ஒரு திரவ மேற்பரப்பை ஒரு திரவ மேற்பரப்பு இதை ஒரு இருசமபக்க தொண்ணூறு பாக அமையல் அடி பரவாயில்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுங்க. இரு சமபக்க முக்கோணியா? ஆ சரி, இது ஒரு அரியம் இருசமபக்க முக்கோணி. ஓகே, மேற்பரப்பு திரவ மேற்பரப்பில் சமாந்தரமாக ஒரு ஒரு நிற ஒளிக்கதிர் அரியத்தின் உள்ளே புகுந்து, ஓ காட்டிடுறாங்க. இதுக்கு சமாந்தரமாக, இதுக்கு இது சமாந்தரமாக சமாந்தரமாக சமாந்தரம் சமாந்தரமாக ஒரு ஒரு நிற ஒளிக்கதிர் அரியத்திலே புகுந்து கண்ணாடி திரவ இடைமுகத்தின் வழியே செல்கிறது. ஆ இதில் புகுந்து இதுக்கு ஒரு சிவன் தருவோம், சரியாகுமா? ஓ இதுக்குள்ள எப்படி வருவோமே. ஆ இதான் இதில் செவன். அப்புறம் என்ன செய்யண்டா, இதில் படுதான். பிறகு இந்த இடைமுகத்துக்குள்ளால செல்லுதான், சரியா? அப்போ திரவத்துக்கு என்ன போட, திரவம் போடுறேனே, திரவம் இது, இது கண்ணாடி, இது வழி. ஓகேவா? சரி, செல்கிறது. இப்போ என்ன கேட்குறாங்கண்டா என்ன கேட்குறாங்கண்டா திரவத்தின் முறிவுச்சுட்டி. இதில் முறிவுச்சுட்டியை கேட்குறாங்க. இதில் முறிவுச்சுட்டிக்கு என் டி என்று போடுறேன், இதில் என் கிளாஸ் என்று போடுறேன், இது என் ஏஆர் என்று போடுறேன். முறிவுச்சுட்டிக்கு பேசிக்காங்களுக்கு முறிவுச்சுட்டிக்கு என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஊடகத்திலேருந்து ஒளிக்கதிர் வருது, சரியா? இந்த ஊடகத்துலேருந்து ஒரு ஒளிக்கதிர் வரும்போது இப்போ நான் இதை சொல்கிறேன், யார் இது கிளாஸ்ன்னு வைப்போமே, இது யார் இது கிளாஸ், அதாவது வழி கண்ணாடி. ஒளிக்கதிர் ஒன்று வரும்போது இந்த செவ்வன் இருக்குது, இதுதான் இந்த நடுவாக இருக்க பாருங்க, இதுதான் செவ்வன். இதில் ஒரு கோணம் உண்டாக்கும், இதுதான் ஐ படுகை கோணம்னு சொல்லுவோம். இப்போ கண்ணாடியை விட கிளாஸ் அடர்த்தியானது. ஆகவே என்னென்னு செய்யும்னு கேட்டிங்கன்னா செவ்வனை நோக்கி முறியும், சரியா? அப்போ செவ்வனை நோக்கி என்ன, இப்போ இதை இதை இந்த இதை நோக்கி இந்த ப பாதையிலேருந்து இந்த துண்டு, அதாவது இந்த இந்த இருக்கு செவ்வன், இதை நோக்கி இது முறியும். அப்போ ஐயை விட ஆர் சின்னன்னா இருக்க போகுது. அப்போ முறிவுச்சூட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா ஏதானே எடுத்தேன், யார் தான் இருக்கா, இது என்ஏ இது என்ஜின்னு போகிறேன், அது முறிவுச்சுட்டி, சரியா? அதாவது என்ஏ சைன் ஐ சமன் என்ஏ சைன், அதாவது வளிமூலக்கூறம் என்ஏ சைன் சமன் என் ஜி சைன் ஆறாக இருக்குது. அவ்வளோதான். அதாவது படைய கோணம் சைனையும் முறிய கோணம் சைன் ஆறும் காட்டியிருக்கேன். என்ஏ அதாவது N A sine I N G sine R, அவ்வளோதான். அதாவது நான் யூஸ் பண்ண போகிறேன். எதுக்கு முதலாவதுக்கு யாருக்கு கிளாஸுக்கு யூஸ் பண்ணனே, இதில் என் காட்டுது இல்லைண்ணா, என் ஏ சைன் ஐ சைனார கண்டுபிடிக்கணும். என்ன கோணம் கண்டுபிடிக்கணும். இப்போ இதில் நாற்பத்தஞ்சு பாக தந்திருக்காங்க. என்ன நாற்பத்தஞ்சு பாக கூட கோணம் தெரியும் எனக்கு. இப்போ நாற்பத்தஞ்சு பாக, இது நாற்பத்தஞ்சுண்டா இரு சம முக்கோணி. அப்போ இவரும் நாற்பத்தஞ்சு பாக. வேற ஓகே, இவருக்கு இவர் சமாந்தரம். அப்படியே இதுக்கு ஒரு செட் ஒன்று அடித்தோம்னா ஒன்று விட்ட கோணம். அப்போ இவரும் நாற்பத்தஞ்சு பாக, செவ்வன்ன்றது தொண்ணூறாக வரையப்பட்டது. அப்போ இது நாற்பத்தஞ்சுண்டா இவர் நாற்பத்தஞ்சு பாக. அப்போ எனக்கு ஒரு பழைய கோணம் வந்துட்டாய் நாற்பத்தஞ்சு. அப்போ சைன் நாற்பத்தஞ்சு பாகை முடிவு கோணம் வேணா சமன் என் கிளாஸ் என்ற சைன் ஆறுதவ முறிய கோணம். என்ன முறிய கோணம் காண்றண்டா ஆ முப்பது பாக தந்திருக்காங்க, இதில் தந்திருக்காங்க முப்பது பாக. முப்பது பாக. அப்போ சைன் முப்பது பாக என் கிளாஸ் இருக்குது, என் கிளாஸ் சைன் முப்பது. சரியா? அப்போ என்ன என்ன வழிக்கு ஒன்று தான் எடுக்கிறாங்க. அப்போ ஒன்று சைன் நாற்பத்தஞ்சுன்னு கேட்டிங்கன்னா தர ஒன்றுங்கள் வர்க்க மூலம் ரெண்டு சமன் என்ஜி சைன் முப்பதுன்னா அரை. ஆகவே என்ஜியை கேட்டோம்டா பிரிபடுதாங்களே பெருக்கப்பட்டால் ரெண்டு இன்டு வர்க்க மூலம் ரெண்டு. சரியா? இங்கே வர்க்க மூலம் ரெண்டால் பெருக்கும், மேலே வர்க்க மூலம் ரெண்டால் பெருக்கும். பெருக்கி விட்டோம்டா என்ஜி சமன் என்னென்று கேட்டீங்கண்டா என்ஜி சமன் வர்க்கம் வர்க்கம் அப்போ ரெண்டு வர்க்க மூலம் ரெண்டுங்கள் வர்க்கம் வர்க்கம் ரெண்டும் பெருக்கப்பட்டால் ரெண்டு தான். அப்போ என்ஜி சமன் வர்க்க மூலம் ரெண்டு. சரியா? இப்போ ஏன் கண்டுபிடிச்சனாண்டா என்ஜிக்கும் என் திரவத்துக்கும் ஒரு கனெக்ஷன் போட போகிறேன். சரியா? என்ன வழங்குதான் பார்ப்போம். சரியா? அப்போ என்ஜியிலிருந்து விடுங்க என்ன விளங்குதில்லை. இப்போ ஓகே, என் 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 ஜியிலிருந்து என்ஜியிலிருந்து அதாவது கண்ணாடிக்கும் திரவத்துக்கும் போட போகிறேன். என்ஜி சைன் ஐ வேணும். என்ன என்ஜி சைன் ஐ என்றா இப்போ இதில் கோணத்தை கண்டுபிடிக்கணுமே. முப்பது பாயில் பட்டுட்டு இந்த கோணம் தேவை எனக்கு. இதுக்கு இது சமாந்தரம் தானே. அப்போ இவ்வளோ கோணம் செட் ஆகும். ஓகே, இப்போ இதுக்கு சமாந்தரமாக தான் எனக்கு இருக்குது. இதில் ஒன்று அடிப்போம். இதில் அடித்தோம்டா இது தொண்ணூறு. இப்படி யோசிப்போமே. இதில் தொண்ணூறு பாகை இருக்குது. என்ன செவ்வனா தானே இருக்குது. இது தொண்ணூறு, இது தொண்ணூறு பாகை, இது தொண்ணூறு பாகண்டா இது முப்பது பாகை. அப்போ நூற்றி இருபது பாகை இதில் இருக்குது. நூற்றி இருபது பாகை நாற்பத்தஞ்சு பாகை நூற்றி அறுபத்தஞ்சு பாகை. நூற்றி அறுபத்தஞ்சோட இங்கே பதினஞ்சு கூட்டினா நூற்றி எண்பது பாகை வரும். முக்கோணம் தானே இது. முக்கோண ஷேப்பில் எடுத்தேன் நான். இது முக்கோணம் இது நூற்றி இருபது நூற்றி அறுபத்தஞ்சு பதினஞ்சு கூட்டினா நூற்றி எண்பது. அப்போ இது பதினஞ்சுண்டா பழைய கோணம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா இது எழுபத்தஞ்சா இருக்கும். எழுபத்தஞ்சு. இங்கே இது தொண்ணூறு ஆக்கியிருக்கு. அப்போ சைன் எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு பாகை சமன் திரவத்திர தானே, என் திரவம் என் திரவம் சைன் தொண்ணூறு சைன் தொண்ணூறு தொண்ணூறு பாகண்டா ஒன்று தான். ஆகவே என்ஜிக்கு கண்டிருக்கன் வர்க்கமூலம் ரெண்டு சைன் எழுபத்தஞ்சு பாகை சமன் என் தொண்ணூறு ஒன்று சைன் தொண்ணூறு ஒன்று தான். அப்போ திரவம், அப்போ என்ன திரவ திரவம் முடிச்சு இந்த இருக்குது வர்க்கமூலம் ரெண்டு சைன் நாற்பத்தஞ்சு. ஓகே, ரெண்டாவது விட போட்டிருக்காங்க.